நியூஸ்7 தமிழ் செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம், ஓபிஎஸ் கண்டனம். பல்லடம் நியூஸ்7 தமிழ் செய்தியாளர் நேசபிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவைச் சேர்ந்த நியூஸ்7 தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளர் நேசப்பிரபு தன்னை சில மர்ம நபர்கள் கண்காணிப்பதாக நேற்று காவல் நிலையத்திற்கு புகார் அளித்து அதன் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த செய்தியாளர் நேசபிரபுவை காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். நியூஸ்7 தமிழ் தொலைக்காட்சி செய்தியாளர் புகார் அளித்து உடனேயே காவல்துறை துரிதமாக செயல்பட்டிருந்தால் இந்த கொலை வெறித்தாக்குதல் தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் இதைச் செய்ய காவல்துறை தவறிவிட்டது. காவல்துறையினரின் மெத்தன போக்கே இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு காரணமாகிவிட்டது. இந்த கொலை வெறி தாக்குதலுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒருபுறம் என்றால் மறுபுறம் திமுகவினரால் நடத்தப்படும் அராஜகம் தலைவிரித்து ஆடுகிறது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பாகல்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நேற்று அரசு சார்பில் நடைபெற்ற இலவச சைக்கிள் வழங்கும் விழாவில் மாணவ மாணவியருக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினருக்கும் திமுகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு அந்த இடமே போர்க்களமாக காட்சியளித்தது. இதேபோன்று திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த நாச்சார்குப்பம் பஞ்சாயத்து கம்மியம்பட்டு புதூரில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வந்த அங்கன்வாடி மையம் அமைந்துள்ள இடம் தங்கள் உறவினருக்கு சொந்தமானது என்று கூறி அங்குள்ள குழந்தைகளை வெளியேற்றி அந்த மையத்தையே திமுக கிளைச் செயலாளர் பூட்டி வைத்த சம்பவம் நேற்று அரங்கேறியுள்ளது. மொத்தத்தில் கடந்த 2.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துவிட்டது. நியூஸ்7 தொலைக்காட்சி செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தியுள்ளவர்களை உடனடியாக கண்டுபிடித்து கைது செய்து உரிய விசாரணை நடத்தி அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தரவும், செய்தியாளருக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை மற்றும் நிவாரணம் வழங்கவும், புகார் பெறப்பட்டும் உடனடி நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கேட்டுக் கொள்கிறேன்.